1985 ராஜீவ்காந்தி பிரதம மந்திரியாக இருந்தப்போ அர்ஜுன் சென்குப்தா என்ற ஒரு பொருளாதார அறிஞர் தலைமையில் ஒரு கமிட்டி அமைக்கிறார். அந்த கமிட்டி வந்து பல்வேறு பொதுத்துறைகளை தனியார் மயமாக்குவதற்கான ஒரு பரிந்துரைகளை வந்து சொல்கிறாங்க. இது வந்து பெரிய அளவுக்கு வெளியில் யாருக்கும் தெரியாது. ஆனால் அறிக்கையுடைய சில பகுதிகள் வந்து வெளியில் வந்தோடனே சிஐடியுடைய அகில இந்திய தலைமை வந்து இது மிக மிக ஆபத்தானது, இதை வந்து அமலாக்கினாங்க என்று சொன்னால் பொதுத்துறை வந்து பாதித்துவிடும் என்று அன்றைக்கு வந்து மதிப்பீடு செய்தாங்க. அதுக்கு என்ன பண்ணுறது அப்படி என்று யோசித்தப்போ பொதுத்துறையில் செயல்படுகின்ற சிஐடி சங்கங்களை முதல்ல அழைச்சி அவங்களுக்கு சொல்லுவோம், இதை இந்த மாதிரி ஆபத்து இருக்குப்பா, நீங்கள் வந்து களத்தில் இறங்கலைனாக்கா தனியார் மயம் ஆரம்பிச்சிடும் என்று சொல்லலாம் என்று முடிவு பண்ணி 1985ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் பெங்களூரில் பொதுத்துறைகளில் பணியாற்றுகின்ற சிஐடி சங்களுடைய ஒரு கூட்டம் நடக்குது. தோழர் பிடி ரணதிவே அவர்கள் நேரடியாக அதில் வந்து கலந்து கொள்கிறார். அந்த கூட்டத்தில் பிடிஆர் வந்து ஒரு தலைமை உரையை ஆற்றுகிறார். அந்த தலைமை உரையில் தான் அவர் என்ன சொல்கிறார் என்று சொன்னால், பொதுத்துறைகள் ஏன் பாதுகாக்கப்பட வேண்டும், பொதுத்துறைகள் எப்படி வந்து இந்தியாவில் வந்தது, நம்முடைய தொழில் சுயசார்புக்கு பொதுத்துறை என்ன பங்கை ஆற்றியது என்று சொல்லி என்ன சொன்னார் என்று சொன்னாக்கா, பொதுத்துறைகளில் நீங்கள் வந்து ஊதியம் கேட்குறீங்க, போனஸ் கேட்குறீங்க, பல்வேறு கோரிக்கைகளை கேட்குறீங்க, அதெல்லாம் கேட்பதற்கு பொதுத்துறை என்பது இருக்க வேண்டும். சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியும். ஆனால் பொதுத்துறையை பாதுகாக்க முடியவில்லை என்று சொன்னால் உங்கள் கோரிக்கை எதுவும் நிறைவேறாது. ஆகவே சிஐடி சங்கங்கள் தங்களுடைய பொருளாதார கோரிக்கைகளை எழுப்புவதோடு சேர்த்து பொதுத்துறையை பாதுகாக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் வைக்க வேண்டும். ஏன்னா ஒரு வளர்ந்து வருகின்ற நாடுகளில் பொதுத்துறை என்பது மிக மிக அவசியம். ஆகவே சிஐடி சங்கங்களில் கவனம் செலுத்த வேண்டும் என்று சொல்கிறார். அதனுடைய அடிப்படையில் தான் சிபிஎஸ்டி என்ற அமைப்பு வந்து உருவாக்கப்பட்டது. சிபிஎஸ்டி என்று சொன்னால் central public sector trade unions என்ற அந்த அமைப்பு உருவாக்கப்படுது. அந்த அமைப்பு பொதுத்துறையை பாதுகாப்பதற்காக இந்தியா முழுவதும் பல இயக்கங்களை நடத்துது. அது சிஐடி மட்டுமல்லாமல் ஏஐடியூசி, ஹெச்எம்எஸ், பிஎம்எஸ் கூட ஒரு குறிப்பிட்ட காலம் அதில் வந்து இருந்தாங்க. பெங்களூர், ஹைதராபாத்தில் பொதுத்துறைகள் அதிகமாக இருந்தனால அவர்களுடைய அந்த அமைப்பிலும் சேர்த்து கொண்டு அன்றைக்கு வலுவாக பொதுத்துறை பாதுகாக்க வேண்டும் என்ற கோரிக்கை வைத்த காரணத்தினால்தான் இன்றைக்கு பொதுத்துறைகள் தனியார் மயமாகாமல் கொஞ்சமாவது பாதுகாக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் அதற்கு மிக முக்கியமான காரணம் 1985ஆம் ஆண்டு சிஐடி எடுத்த அந்த முன்முயற்சி தான். அது அந்த முக்கியத்துவம் கருதி தான் தோழர் பிடி ரணதேவ் அவர்களே நேரடியாக வந்து பெங்களூரில் கலந்து கொண்டார். அது வந்து அதனால தான் இன்றைக்கு பொதுத்துறைகள் ஓரளவுக்காவது பாதுகாக்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் ஒரு 17-18 வேலைநிறுத்தம் நடத்தியாச்சு. எல்லா வேலைநிறுத்தங்களும் இந்த கோரிக்கை என்பது இருக்குது. அன்றைக்கு ஆரம்பித்தது இந்த வேலைநிறுத்தங்கள்லாம் சேர்ந்து தான் பொதுத்துறைகளை கொஞ்சம் காப்பாற்றிட்டு இருக்குது என்பதுதான் நாம் வந்து சொல்ல வேண்டிய மிக முக்கியமான அம்சம்.